பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, எப்போது நீ சில மாறுதல்களை பக்குவத்தோடு ஏற்றுக்கொண்டு மாற அனுமதித்தாயோ அப்போதே உனக்கான மாற்றங்கள் ஆரம்பித்துவிட்டன. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வெற்றிகளை இப்போது நீ செல்லும் பாதையில் நிச்சயம் பெறுவாய். வேகமாக அடைந்த வெற்றி என்பது வந்த வேகத்திலேயே சென்றுவிடும். இப்போது நிதானமாய் நீ அடைவது நீடித்து இருக்கும். மனதை மாற்றாமல் இப்போது நீ புரிந்து கொண்டு நேர்மறையாக செயல்படும் வழியிலேயே செல். நிச்சயமாக நல்லதே நடக்கும். என் பக்தனுக்கு பொறுமை மிக அவசியம், நம்பிக்கையும் அவசியம். நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு. உனக்காகவே நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, அதை நான் பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் ஓடி ஓடி உதவுவாய். ஆனால் உன் கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன் வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உன் எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் ரசித்து ரசித்து உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் குழந்தையே. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். உன் விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ வினவும் என் நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், இப்படி பல செயல்களை நீ செய்து கொண்டு இருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்படாதே. உன் பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கிவிட்டேன். நீ இழந்த அனைத்தும் மீண்டும் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்குமே இரு வழிகள் இருக்கும். அப்படி இருக்கையில் உன் பிரச்சனைக்கான காரணங்களும் அது வந்த வழியையும் நான் அறிவேன். வந்த பிரச்சனை என்றுமே நிலைக்கப் போவது இல்லை. அப்படி இருக்கையில் நிலையில்லாமல் இருக்கும் விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிசமான நேரத்தை நீ தொலைத்து கொண்டு இருக்கிறாய்? அவைகள் வந்த வழியிலேயே செல்லப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய பக்குவம், அனுபவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் என எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு புகட்டியுள்ளது. ஒரு குழந்தை எழுந்து நடக்க பயிலும் போது 1000 முறை கீழே விழும். ஆனால் கடைசியில்தான் தன் காலை ஊன்றி நடக்கும். அவற்றைப் போலத்தான் நீயும் கீழே விழலாம். ஆனால் அது எழுந்து நிற்பதற்கு என்பதை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே. உன் நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்துள்ளேன். உன் நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு. எவன் ஒருவன் உன்னை நாடி உதவி என்று கேட்கிறானோ தயங்காதே. அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றி பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை உனக்கு. நான் உன் இல்லத்திற்கு வந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். கர்வமுள்ளவர் எவரையும் என் அருகில் கூட நான் சேர்க்க மாட்டேன்.
உன் அன்னையான நான் உன்னோடு எப்போதும் எங்கும் இருப்பேன். நீ பயப்படாதே குழந்தையே, இதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். உன் தாய் மீனாட்சியான நான் இருக்கும்போது வீணான பயம் எதற்கு உனக்கு?